வெளிப்படையான அழைப்பிற்கு கட்டளை கொடுக்கப்பட்ட நேரத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையில் Allah வுடைய தூதர் யாரையெல்லாம் சந்தித்தார்களோ அவர்களுக்கு மறுமையின் எச்சரிக்கையை கூறி லா இலாஹ இல்லல்லாஹுடைய கட்டளையை அவர்களுக்கு முன்வைத்தார்கள். தாயிஃபுடைய பயணம், ஏன் Allah வுடைய தூதர் தாயிஃபிற்கு பயணம் மேற்கொண்டார்கள்? பத்து நாட்கள் Allah வுடைய தூதர் சொல்லாலும் கல்லாலும் அடிபட்டார்கள். பத்தாவது நாள் சாதாரண ஒரு நாள் அல்ல அவர்களுடைய வாழ்க்கையில். அந்த நாளில் Allah வுடைய தூதரை மஜ்னூன் சொல்லுகிறான், பைத்தியக்காரன், இவனை விரட்டுங்கள் தாயிஃபை விட்டு என்று சிறுவர்களை வைத்து அந்த தாயிஃபாசிகள் விரட்டினார்கள். இந்த உலகத்தில் யாரும் Allah வுடைய தூதருக்கு முன்னால் பேச மறுக்கின்ற வார்த்தைகளை எல்லாம் தாயிஃபாசிகளில் சிலர் பேசினார்கள். ரசூலை பார்த்து ஒரு மனிதர் கேட்டார், Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு Allah உன்னை படைத்த அந்த ரப்புக்கு வேற ஆள் இல்லையா? உம்மைத்தான் நபியாக அனுப்ப வேண்டும் என்று. மஅதல்லாஹ், ஐயாது பில்லாஹ். இப்படிப்பட்ட வார்த்தைகளை சுமந்து அவர்கள் படுத்திய அந்த வேதனைகளால் ரத்தங்கள் முகமெல்லாம் வடிந்து வரும் நேரத்தில் ஜிப்ரீலை Allah அனுப்புகிறான். ஜிப்ரீல் சொல்லுகிறார் நபியிடத்திலே, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், Allah மலையின் மலக்குகளை இறக்கி இருக்கிறான் நபியே, நீங்கள் கட்டளையிடுங்கள், ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் வைத்து அவர்களை Allah நெருக்கி விடுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இல்லை, இவர்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் Allah வை வணங்குபவர்களாக, Allah விற்கு இணை வைக்காதவர்களாக தோன்றுவார்கள். உலகத்தில் இந்த வார்த்தையை Muhammad ரசூலை தவிர யாரும் சொல்லி இருக்க முடியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? மறுமையை விட்டு அந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். மறுமையின் வேதனையை விட்டு, Allah வின் கோபத்தை விட்டு, படைத்த இறைவன் தன் படைப்புகளை தண்டிப்பதை விட்டு அந்த சமூகத்தை சீர்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் ரசூலுடைய உள்ளத்தை ஆழமாக தாக்கி இருந்தது. எல்லோர்களையும் அழைத்தார்கள். imam புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஒரு யூத சிறுவன் ரசூலுல்லாஹ்விற்கு பணிவிடை செய்தார். யூதனின் சிறுவன் அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்பதை அறிந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நலம் விசாரிக்க செல்கிறார்கள்.
அந்த சிறுவனை பார்த்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்லிம், லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொள் சிறுவனே. அந்த நோய் அவருடைய உயிரை பறிக்கப் போகிறது என்பதை அறிகிறார்கள் Allah வுடைய தூதர். மரணமாவதற்கு முன்னால் அந்த சிறுவன் லா இலாஹ இல்லல்லாஹுவை உச்சரிக்க வேண்டும் என்ற நாட்டத்தில் Allah வுடைய தூதர் சொன்னார்கள், Islam ஐ ஏற்றுக்கொள். அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்த்தான், யூதன். அந்த யூதர் சொன்னார், அத்தி அபல் காசிம், என் மகனே காசிம், காசிமுடைய தந்தைக்கு யூதர்கள் ரசூலை அழைக்கக்கூடிய முறை, அதற்கு நீ கட்டுப்படு. உடனடியாக அந்த சிறுவன் கூறினான், லா இலாஹ இல்லல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டவுடன் வெளியேறி என்ன சொன்னார்கள் தெரியுமா? இதுதான் நம்முடைய நோக்கம். லா இலாஹ இல்லல்லாஹுவை சுமப்பவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு, லா இலாஹ இல்லல்லாஹ்விலே உறுதியை ஏற்படுத்துவதற்கு நோக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தை தான். நபி சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார். அல்ஹம்துலில்லாஹ், என் இறைவா, உனக்கே புகழெல்லாம் உரித்தாகட்டும். ஒரு உயிரை நரக நெருப்பிலிருந்து நான் பாதுகாத்து விட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ். அபு அபு அபூ தாலிப் ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கமான உறவினர், ரசூலுல்லாஹ்வை makkah வில் பாதுகாத்தவர். அவர் இருக்கும் பொழுதும் அவருடைய மரணத்திற்கு பிறகும் ரசூலுல்லாஹ் வருந்தினார்கள், அபூ தாலிப் இருந்தால் இந்த மக்கள் என்னோடு இப்படி நடந்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்று. அந்த அபூ தாலிபுடைய மரண படுக்கையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அபூ ஜஹல் இருக்கிறான் அருகில். சொன்னார்கள், என் சாட்சாவே, லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லிவிடுங்கள் உங்களுடைய மரணத்திற்கு முன்னால். இந்த ஒரு வார்த்தை போதும் உங்களுக்காக நாளை மறுமையிலே Allah விடத்தில் நான் பேசுகிறேன். மரணத்திற்கு முன்னால் சொல்லுங்கள். ஆனால் அவர் மறுத்தார். அபூ அபூ லஹப், அபூ ஜஹல் அந்த நேரத்தில் அவர்களுடைய மனதை மாற்றினார். Allah ரப்புல் ஆலமீன் அவருக்கு நேர்வழியை நாடவில்லை. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ்வில் மரணிக்கவில்லை.
ஏன் இந்த அழைப்புகளுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த தியாகத்திற்கெல்லாம் காரணம் என்ன? பதிமூன்று ஆண்டு காலம் ரசூலுல்லாஹும் அவர்களுடைய தோழர்களும் பட்ட கஷ்டம் சாதாரணமானதா? பிலாலுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் அடிக்கப்பட்டார் பிலால்? யாசிர், அம்மார், சுமையா ரலியல்லாஹு அன்ஹும் அவருடைய வரலாறு தெரியும். ஏன் சோதிக்கப்பட்டார்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவில்? ஒரே நோக்கம்தான், ரசூலுல்லாஹை தெளிவுபடுத்தினார்கள். யாசிரின் குடும்பத்தார்கள், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுமா, அந்த மூன்று பேரையும் நபியின் கண்ணுக்கு முன்னால் காபிர்கள் சோதனைப்படுத்திய போது, வேதனைப்படுத்திய போது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தில் ஆழமாக அந்த வார்த்தையை பதிந்தார்கள். சப்ரன் ஆல் யாசிர் ஃபஇன்ன மவ்இதுகுமுல் ஜன்னah. யாசிரின் குடும்பத்தார்களே, பொறுமையை கையாளுங்கள். ஃபஇன்ன மவ்இதகுமுல் ஜன்னah, நீங்கள் சேரும் இடம் நாளை மறுமையில் சொர்க்கம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்.